எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் 32, நீளம் 55ன்னு சொல்லிட்டு மொத்தம் 1760 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு 1200 ரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். கிழக்க பார்த்தோம்னா DTCP approved plot. Mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் சித்தர்காடு பஞ்சாயத்தில் நகர் பிரிவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. ஜங்ஷன், பஸ் ஸ்டாப்பு, ஸ்கூலு எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் அமைந்துள்ளது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நல்ல ஒரு 2 BHK house கட்டுறதுக்கும் உள்ள மாடிப்படி வச்சு ஒரு டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் கட்டுறதுக்கு வித் கார் பார்க்கிங்கோட நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. ஓரளவு குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இந்த இடமும் வருது. mayiladuthurai bus ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. ஓரளவு சேஃப்டியான ஏரியா தான், பீஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். அதேமாரி டாக்குமெண்ட்ஸில் கரெக்ஷன் இருக்குது, பட்டாவெல்லாம் மாற்றி கொடுக்கணும், அந்தமாரி தேவைப்பட்டாலும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. அதேமாரி பில்டிங்கில் கன்சல்டிங் ஏதாச்சும் தேவைப்பட்டாலும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. 3 லட்சம் 4 லட்சத்தெல்லாம் பிளாட்டு வேணும்னாலும் வானாதிராஜபுரம் சைடு இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.